எங்கேருந்து வரீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
நாங்கள் வந்து காஞ்சிபுரம். நாங்கள் காஞ்சி.
நான் வந்து போரூர் பகுதியிலேருந்து வரேங்க. அந்த நாளில் வந்து நம்ம அண்ணன் த நடிகர் திலகம் வந்து ஆன்மீகம், அப்புறம் வந்து குடும்பம் அப்படி தான் எடுத்தார். படம் எல்லாமே எடுத்தார். நாங்களும் விரும்பி பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஒழுங்காக நடந்துக்கிட்டு வரோம். எங்கள் லைஃப்பில் நாங்கள் நடந்துக்கிட்டு வரோம். ஆனால் இப்போ இருக்க க படங்க வந்து கலாச்சாரமே மாறி போயிடுச்சு. துப்பாக்கி, வெட்டு, அருவாள் அப்படின்னு போயிடுச்சு. இது சரியான ஒரு கதை அம்சம் கிடையாது. அதனால் அதே நம்ம குறை சொல்ல முடியாது. எந்த கால மாற்றத்தில் அதை வந்து ஜனங்க விரும்புகிறாங்க. இருந்தாலும் அந்த நாளில் எடுத்த மாதிரி சில படங்கள்லாம் எடுத்தால் இந்த காலத்து பசங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும். ஒரு நாங்கள் எங்களை மாதிரி பெரியவங்க சொல்கிற ஒரு அட்வைஸாக இருக்கும்.
இன்னைக்கு வர்றது அது காரணம் என்ன?
இன்னொரு தடவை சொல்லுங்களேன்.
ஆ சொல்லுங்க. ஆனால் சிவாஜி சார் அந்த மாதிரி நடிச்ச படங்கள்லாம் என்ன படங்கள் உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப போய் பார்த்தீங்க?
ஆமாம், பிடிச்ச ப திரும்ப திரும்ப ப பார்த்த படங்க வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், அது மாதிரி படங்க. அதுக்கப்புறம் வந்து சிவகாமி செல்வன், அது மாதிரி இந்த நம்ம தலைவரோட காமராஜரோட ப புகழ பறைசாற்றும் வகையில் அவர் நடிச்சிருந்த படமெல்லாம் திரும்ப திரும்ப பார்த்துருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறையும் வந்து அந்த மாதிரி படங்களை பார்த்தாங்கன்னா ஒரு நாட்டுப்பற்று வரும். இந்த கத்தி, துப்பாக்கி இந்த கலாச்சாரம்லாம் மாறி மக் ஜனங்க இப்போ இருக்கிற பசங்க வந்து நல்லா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
அதுல பராசக்தி உங்களை பேசப்பட்டுச்சு அப்போ.
நாங்களாம் சின்ன பசங்க, பட் நல்லா பேசப்பட்டுன்னு சொன்னாங்க. ஒரே நாளில் ஓவர் நைட்டில் நம்ம நடிகர் திலகம் சிவாஜி வந்து சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார் அப்போவே. அது வந்து ஒரு திருப்புமுனையாகவே இருந்தது தமிழ் திரைய திரையுலகத்துக்கு. அது வந்து யாராலையும் மறுக்க முடியாது. அதுக்கு வந்து நம்மளுடைய கலைஞரையோட வசனமும் ஒரு காரணம். அதிலிருந்து தான் ஒரு மறுமலர்ச்சி தமிழ் சினிமாவுக்கு வந்ததுன்னு நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச கருத்து இது.
ஆமா. அதுக்கப்புறம் உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நான் வந்து இதை ரொம்ப ரசிச்சு பார்த்தேன்னா எந்த படத்தை சொல்லுவீங்க?
நிறைய படம் சொல்லலாம். ஒரு படம் ரெண்டு படம் கிடையாது வருது, எவ்வளோ படம் இருக்குது. வரிசை சொல்லிகிட்டே போனால் இப்போ பழைய படங்களை பார்த்தீங்கன்னா பாலும் பழமும் பாசமலர் அது மாதிரி. அதுக்கப்புறம் செவன்ட்டீஸில் பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கம், கௌரவம் அந்த மாதிரி படங்க. எயிட்டிஸில் பார்த்தீங்கன்னா திரிசூலம் இந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய. செவன்ட்டீஸில் வந்த படம் தான் திரிசூலம். எயிட்டிஸில் வந்த படங்கள் நிறைய படங்கள் வந்து நல்ல படம்லாம் இருந்திருக்கு. அதையும் நாங்கள் விரும்பி நிறைய பார்த்துருக்கோம்.
அதுக்கப்புறம் அப்பா புள்ள நிறைய நடிச்சிருப்பாங்க, வெள்ளை ரோஜா அந்த மாதிரி நிறைய படங்கள். அந்த காம்பினேஷன்லாம் எவ்வளோ ஆர்வமாக பார்த்தீங்க? பிரபு சிவாஜி காம்பினேஷன்.
அதான் நாங்களாம் சின்ன பசங்க, அந்தளவுக்கு இப்போ தான் திருப்பி திருப்பி பார்க்கும்போது நல்லா இருக்குது. அப்பா பிள்ளை வந்து இப்படியெல்லாம் நடிப்பாங்களா, ஒரு அந்த ஒரு வித்தியாசம் தெரியாமல் ஒரு கேரக்டராகவே ரெண்டு பேரும் பிரபு சாரும் நடிகர் திலகமும் சேர்ந்து நடித்த படங்க வந்து ஒரு ஐக்கியமாகவே நடிச்சிருப்பாங்க. அந்த சங்கிலி படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். ஃபைட் சீன் வந்து அவர் வந்து காலையில் தான் நடிப்பார் பிரபு சார். அதே மாதிரி நம்ம நடிகர் திலகமும் காலை கட்டிட்டு ஒரு ஃபைட் போடுவார். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த காலத்தில் நாங்கள் ரொம்ப ரசித்து பார்த்தோம். அந்த மாதிரி படங்கள் இப்போல்லாம் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க தலைமுறையில படிக்காதவன், விஜய் கூட அந்த மாதிரிலாம் அந்த படிக்காதவன் படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு இதாக இருந்தது?
நாங்கள் எங்கள் தலைவருக்காக தான் போனோம், அவருக்காக தான் போனோம். படம் நல்லா இருந்தது. சூப்பர் ஸ்டார் நல்லா படிச்சிருந்தார், நடிச்சிருந்தார், நல்ல ஹிட்டும் ஆச்சு.
ஆனா அந்த தலைமுறையோட போட்டி போட்டு பண்ணிவிட்டாரு. அன்னைக்கு படிக்காதவன் ரஜினிக்கு, கமலுக்கு வந்து தேவர் மகன். இப்போ
ஆமாம், கண்டிப்பாக நிச்சயமாக க தேவர் மகனும் ஒரு நல்ல படம். கமல் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருப்பார். அதே மாதிரி சிவாஜியும் வந்து அதில் நல்லா இன்றைய இன்றைய தலைமுறைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்லா நடிச்சிருப்பார்.
திரும்ப அந்த படங்கள் பார்க்கணும், அதை வந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எந்த படம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சிவாஜி சார் படத்துல.
பழைய படத்துங்களையா
தேவர் மகன்.
ஆ
தேவர் மகன் வேறு பழைய படமா?
ஆ அதான் தேவர் மகன் ஓகே தான். இப்போ அந்த வ- வசந்த மாளிகை வந்துச்சு அந்த போல.
ரீமேக் சொல்கிறீங்களா?
ஆ நிறைய இருக்குது.
தெய்வம் இல்லை, தெய்வ மகன் ஒரு படம் இருக்குது.
தங்கச்சுரங்கம்,
அதெல்லாம் வந்து இப்போ திருப்பி திருப்பி கொண்டு வரலாம்.
நான் தெய்வ மகன், அதெல்லாம்
தெய்வ மகன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஞான ஒளி, ராஜபார்ட் ரங்கதுரை, இந்த மாதிரி படங்கள்லாம்.
ஞான ஒளி, ராஜபாட்டு ரங்கதுரை, சுமதி என் சுந்தரி, என் தம்பி, தங்கை, தங்கைக்காக, எவ்வளோ படம், நிறைய படம் இருக்குது.
அதுல வந்து அந்த உங்களுடைய இளமை காலத்துல காதல் தோல்வி அப்படின்னா வசந்த மாளிகை ஒரு படமா இருந்துச்சு.
ஆமாம்.
அந்த பாட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த- அந்த நேரத்துல உங்களுக்கு இருந்துச்சு?
ஐயோ, வசந்த மாளிகை கேட்டிங்கன்னா எத்தனை தடவை தான் நாங்கள் பார்த்துருப்போம்னு எங்களுக்கே கணக்கு தெரியாது. ஒரே நாளில் ரெண்டு ஷோ பார்த்துக்கிறோம். டெய்லி போவோம், ரெண்டு ஷோ ஒரு ஷோ. ஆனால் கிட்டத்தட்ட இன்றைக்கி வரலும் அப்படியே சொன்னால் கூட தோராயமாக ஆயிரம் தடவைக்கு மேலே பார்த்துப்போம்.
அந்த பாடல் எந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பா இருந்துச்சு? வந்து யாருக்கு அந்த சாங்? அது எல்லா பாடலுமே ஹைலைட் தான்.
அந்த பா
அது அந்த சாங் வந்து அந்த காதல் பசங்களுக்கு, தோல்வி அடைஞ்சவங்களுக்கு அந்த பாடல் வந்து ஒரு இதா இருக்கும்.
ரொம்ப சூப்பர் ஹிட்டு பாட்டுங்க. அந்த லாஸ்ட்டில் அந்த யாருக்காகவும் ஒரு எக்கோ கொடுத்துருப்பாங்க, அந்த பாட்டுக்கு அதுதான் சிறப்பு.
அந்த அந்த காலத்தில் வந்து தியேட்டரில் எல்லாமே அந்த படத்தை ரொம்ப நல்லா ரசித்தாங்க. தா காதல் ஒருத்தர் உண்மையிலே காதல் இருக்க தோல்விட்டா எப்படி தோண்டு போவாங்கன்றதை நம்ம நடித்தலும் க நடித்து காமிச்சார். அது இல்லாமல் அதில் வந்து அவருடைய ஹீரோயின் வந்து வாணிஸ்ரீ லதா அப்படின்னு கூப்பிட்ற ஸ்டைலு தனி. அதே மாதிரி நாங்கள்லாம் அந்த காலத்தில் பார்த்துருக்கோம். எங்களுக்கு பெரியவங்க வந்து அவங்களை லவ்வர்ஸை லதா அப்படின்னு ஒரு ஸ்டைலாக கூப்பிட்டார். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது அந்த படத்தில்.
அந்த நகை காண அந்த ஒரு பாணியில இருந்து.
ஏன் திருடனே அப்படின்னு கேட்பார். ஏன் இதயத்தை எனக்கு கொஞ்சம் கேப் விட்டு சொல்லுவார். ரொம்ப நல்லா இருக்கும் அது.
Okay, thank you.
அந்த படத்திலே வந்து வசந்த மாளிகை படத்திலே வந்து கலைமகள் கைப்பொருளே அந்த ஒரு பாட்டிலேயே வந்து சிவாயினுடைய எந்த அளவுக்கு அவர் அந்த குடியால கவனிப்பு இல்லாமல் இருக்கிறாருன்னு அந்த வீணையை வச்சு அந்த பாடல் கண்ணதாசன் எழுதியிருப்பார். அவ்வளோ அருமையான பாடல் அந்த படம் கலைமகள் கைப்பொருள். எல்லா கருத்தும் அந்த இரு அதில் இருக்குது. வசந்த மாளிகை இன்னைக்கு இல்லை, இன்னும் இப்போ ஐம்பது வருஷம் ஆனாலும் மக்கள் மனதில் நிற்கக்கூடிய படம் வசந்த மாளிகை.
வந்து தேட்டரை பார்க்கும்போது எப்படி ஒரு இதா இருக்கும்?
சும்மா ப பக்காவாக இருக்குங்க.
ரொம்ப அதிரும், தியேட்டரே அதிரும்.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன் அந்த இது அதை இன்ப சக்கரம் சுற்றுதாடா அதில் நான் சக்கரை வத்தியடான்னு அங்கே தாங்க நாங்கள் நிற்க.
அதுக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் கொடுத்துருப்போம்.
அதுக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ், அதுக்குன்னு ஒரு ஸ்டைலு. அந்த ஸ்டைல் இன்னைக்கு எந்த ஒரு நடிகனாலையும் காட்டவே முடியாது. கமலே ஒத்துக்கினாரு, நீங்கள் அசால்ட்டாக பண்ணிட்டீங்க, ஆனால் இதை கட்சியில் இதுக்கெல்லாம் காரணம் நடன இயக்குனர்னு ஈஸியாக சொல்லிட்டீங்க, ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற திறமையால், ஆனால் எங்களால் அப்படி சொல்லிட்டு போக முடியாது அப்படின்னு கமலஹாசனே வந்து பேட்டி கொடுத்துக்கிறாப்புல. அந்த அளவுக்கு அவ்வளோ ஈஸியாக உத்தம புத்தன்ல ஒரு பாட்டுக்கு இந்த கைத்தட்டலுக்கு அந்த மாதிரி யாராலையும் பண்ண முடியாதுன்னு கமலஹாசனே சிவாஜி சிவாஜியும் கமலஹாசனும் ஒரு பேட்டியில் நேரடியாக பேசிக்கிறாங்க.
யாரடி யாரடி நீ மோகினி அந்த பாட்டுக்கு
அந்த அளவுக்கு அதெல்லாம் எப்படி பண்ணார்? எங்களுக்கு கூட இன்றைக்கி கூட அந்த படம் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப வியப்பாக இருக்குது. என்ன தெரியுமாங்க, அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் வாழ்ந்தோம், இன்னும் இருக்கிறோம். அவர் புகழுக்காகன்றது தான் எங்களுடைய இது நினைவோடு வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
இன்னும் அவரோட அவரோட நினைவோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
இன்றைக்கும் இன்ன என்னைக்கு நாங்கள் உயிர் உள்ளவரை எங்கள் உயிர் அண்ணனுக்கு தான். அதை இன் வேறு எந்த ஒரு நடிகனுக்கும் நாங்கள் அரசியல் ரீதியாகவும் சரி எந்த ரீதியாகவும் சரி, ஏன்னா எங்கள் நடிகர் திலகம் வந்து தேசிய திலகம்,
இந்தியாவில் ஒரே சூரியன் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரே ஒரு நடிகர் அவர் தான்.
அவர் தேசிய திலகம், எல்லா எல்லா கட்சிக்காரனுக்கும் சொந்தக்காரர் அவர்.
அதுக்கு அடுத்தபடி அதுக்கு அடுத்தபடியாக வந்து ரஜினி கமல் கேட்டாலாம் கிடையாது.
இன்னைக்கு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்தா கூட அந்த கட்சிக்காரனுக்கு கூட எங்கள் திலகம் சொந்தக்காரனாக தான் இருப்பார். ஆனால் நாங்கள்லாம் கட்சி ரீதியாகவே நாங்கள்லாம் இது பண்ணல. இன்றைக்கி எந்த ஒரு கட்சிக்காரனும் கட்சி ரீதியாக வரத்தான் நாங்கள் அனுமதிக்கலை. நீ இந்த ரசிகனா வா, இப்போ கூட இங்கே வந்தாங்க அந்த கட்சி இந்த கட்சின்னு, கட்சி ரசிகனா வந்து எங்கள் தலைவரை பாருங்கள், எங்களுக்கு கட்சி முத்திரை குத்தாதீங்க. ஏன்னா நாங்கள் அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். கட்சி ரீதியெல்லாம் நாங்கள் தாண்டி வந்துட்டோம். நாங்கள் பார்க்காத கட்சியே கிடையாது. காமராஜர் காலத்துலேருந்து நாங்கள் பார்த்துட்டோம். என்ன ஓரளவு மக்கள் எங்களை வந்து என்ன எங்க அணுகுமுறை சரியா இல்லை. அவர் சொன்ன ஒரு வாக்குறுதி, அதாவது சொன்ன சொல்ல காப்பாற்றணும், ஜானகி அம்மாவோட கை விட்டுறாதுன்னு எம்ஜிஆர் கேட்டுக்கிருந்தாவும் அதுக்காக அந்த அம்மாவுக்கு ஆதரவு கொடுத்ததாகவும் ஒரு பேச்சு. அதில் போகும்போது அவருக்கு கொஞ்சம் இழப்பு. அதனால் அதுக்கப்புறம் அரசியல் அவருக்கு வந்து எட்டா கனியாக ஆகி போச்சு அண்ணா இல்லத்தில்.
அனில் அனில் கிளப் இல்லையா, அது
அது
சொல் சொல்லிட்ட பிரச்சனை.
இல்லை, என்ன என்ன சொல்ல வர கருத்து ஏற்றுக்க வேண்டிய கருத்து தான். எம்ஜிஆர் வந்து அரசியல் ரீதியாக ஒரு முதலமைச்சராக இருந்தார். அதனால் அவர் முதலமைச்சராக இருந்தனால வந்து அவர் பொதுவாக எல்லாரும் வந்து ஒரு நி நினைவகன்னும் போது எல்லாரும் வந்து போ பார்த்துட்டு போவாங்க. இவர் வந்து அந்த அளவுக்கு இல்லை. அவர் வீட்லேயே வைக்கணும்னு சொன்னால் ரசிகர் நாங்கள் தான் வந்து போய் பார்ப்போம், எங்களாக கூட வரவங்க தான் பார்ப்பாங்க. இருந்தாலும் அது முயற்சி பண்ணலாம். இன்னும் எதிர்காலத்தில் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் வரலாம். எங்களால் இப்போ கண்டினியூ சொல்ல முடியாது. இடம் இருக்குது, ஆனால் அது பிரபு மனசு வச்சாருன்னா நடக்கும். அதுக்கப்புறம் விக்ரம் பிரபு அவரும் கொஞ்சம் தாத்தாவுக்காக கொஞ்சம் முயற்சி பண்ணால் நடக்கும். ஏன்னா எங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை இருக்குது, ஏதாவது செய்வாங்க. ஏன்னா இன்னமும் பிரபு எங்கள் பேரில் அன்பாக இருக்கிறாரு. இப்போ என் அப்பாவோட ரசிகருங்க தான் எங்களுக்கு சொத்து அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்லுவார். ஆனால் எங்களை அவர் என்னைக்கு விட்டதில்லை. எங்கள் உணர்வை புரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கிறோம். பார்க்கலாம், காலம்தான் பதில் சொல்லணும் அதுக்கு.